ஆண்டிப்பட்டி லிட்டில் பிளவர் பள்ளியில் முப்பெரும் விழா சிறப்பு கண்காட்சி. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே திம்மரசன் நாயக்கனூரில் உள்ள லிட்டில் பிளவர் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் முப்பெரும் விழா சிறப்பு கண்காட்சி நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி தாளாளர் ஹென்றி அருளானந்தம் தலைமை தாங்கினார். பள்ளி செயலாளர் மாத்யூ ஜோயல், பள்ளி ஆலோசகர்கள் தமயந்தி, பிரைசிலின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்வி கண்காட்சி அகாடமி எக்ஸ்போவை ஆண்டிப்பட்டி பேரூராட்சி தலைவர் சந்திரகலா பொன்னுத்துரை மற்றும் திம்மரசன் நாயக்கனூர் ஊராட்சி தலைவர் அக்ஷயா ஆகியோர் இணைந்து துவக்கி வைத்தனர். கல்வி கண்காட்சி படைப்பில் பெற்றோர்கள் பங்களிப்பாக பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்டு தொன்மை வாய்ந்த வீட்டு உபயோகப் பொருட்களை தற்கால குழந்தைகளும் அறிந்து கொள்ளும் வண்ணம் படைப்பாக வைத்திருந்தனர். Radio, tape recorder, CD player, battery கட்டை, ஆடியோ கேசட் மற்றும் வீடியோ கேசட் மற்றும் பழங்கால புகைப்படம் மற்றும் வீடியோ கேமராக்கள், பழங்கால நாணயங்கள், பழங்கால ஆடைகள் மற்றும் ஆடை வடிவமைப்பு கருவிகள், உலக்கை, உரல், கும்பா, செம்பு மற்றும் தானியங்களை அளக்க பயன்படும் உலக்கு, கால்படி, அரைப்படி, முழுப்படி, மரக்கால் உள்ளிட்ட அளவீட்டு கருவிகள் தேனி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களில்.
இருந்தேன்.
பாப்பா. மேம், மேம், நீங்களும் அப்படியே இங்கே பாருங்க ma'am.
UKG, first prize goes to